உங்களை யார் இதுக்குள்ள இந்த கழிவை கொண்டு வந்து கொட்டச்சுன்னு இங்க யாரு கொட்டச்சுன்னு
அது மக்கள்
சேமன் சொல்லியா கொட்டுறீங்க கொட்டுறீங்க இதுக்குள்ள வந்து சேமன் இங்க பாருங்க சகோதரங்கள், இது நல்லா பாத்துக்கொள்ளுங்க. சேமன் சொன்னியாம் வா இங்க ஓ இங்க வந்து சூடு பத்தின சேனை. இங்க பக்கம் கொரோனா மையவாடி இருக்கு, சரியா? கொரோனா அடக்க ஸ்தலம் இருக்குது. இங்க தமிழ் மக்கள், அதே போல பௌ- பௌத்த மக்கள், கிறிஸ்தவ மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லாம் அடக்கம் செய்யப்பட்ட இடம். இந்த இடத்துல இங்க வந்து பக்கத்துல வந்து இந்த டாய்லெட் கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. விளங்கிட்டா அரசாங்கம் கொட்டுப்படுது. கேட்டா சேமன் சொன்ன சேமன் தான் உங்கள்ட்ட சொல்லிக்காரு. சேமன் சேமன் சொன்னியாம். இங்க இங்க பாருங்க, இதுக்குள்ள இருக்கிற இந்த இந்த சாதாரணமான மக்கள் விளங்கிச்சா? இந்த சாதாரணமான மக்கள் இதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்க போக்குல மழை பெஞ்சு இந்த இளையானல அதுக்குள்ள வரும், நோய் வரும். அங்க இப்படி பிரச்சனை வர சந்தர்ப்பத்துல இங்க காச நோய் வந்தா பிரச்சனை வந்தா யாரு பாக்குற சொல்லுங்க பாப்போம்.
நெருப்பு வைப்பேன். தூக்கு மடை போயிருந்தாலும் நெருப்பு வைப்பேன்.
இப்படி வந்து இ- நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட நீங்க வாழ்ற ஏரியாக்குள்ள இப்படி வந்து கொட்ட போக்குள்ள நல்லா இருக்குமா மாமா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். இல்ல மடுவட்டினால இவிடத்த வந்து கொட்டப்படாத, இவிடத்த மையவாடியில இருக்கு பக்கத்துல, அதுக்கு ஒரு மதிப்பு இல்லையா? வெளியூர்ல இருந்து மக்கள் எல்லாம் இங்க வருது, வெளியூர்ல இருந்து மக்கள் இங்க வராங்க. இங்க பாருங்க, இங்க கொரோனாவால மரணம் அடைஞ்ச அனைத்து உறவுகளையும் அடக்கம் செய்யப்பட்ட இடம் இது. அதுக்கு பக்கத்துல வந்து இந்த டொய்லெட் குழிய கொட்டி டொய்லெட் இதுக்குள்ள இருக்கிற எல்லா கு- எல்லா எல்லா கழிவுகளும் வந்து இதுக்குள்ள கொட்டினா இது சரியா வருமான்னு சொல்லுங்க பாபம். இது நியாயமா? சியாம்- சேமன் சேரை இது நியாயமான வேலையான்னு சொல்லுங்க பாபம். இது நியாயமா? மக்கள் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் பொதுவான ஒரு நியாயத்தை சொல்லுங்க பாப்போம். இந்த ஊர் மக்கள் எல்லாம் யாருக்குமே விருப்பம் இல்லை. இவங்க வந்து இப்படி கொட்டி போட்டு போனா இதால வர நோய்க்கு யாரு போ- யாரு பொறுப்பு சொல்ற? ஒரு பக்கத்தால அந்த பக்கம் அங்க பாருங்க, அந்த ஃபேக்டரிக்குள்ள இருந்து நாத்தம், அந்த நாத்தம் இங்க வருது. என்னமா மெஷின் போட்டுதான் ஆனா இருந்திருந்த போல வருது மாமா, இன்னும் இன்னும் வருது. ஆனா அவங்க இங்க வந்து இவிடத்தை பார்த்து போட்டு இல்லையே நாத்தம் இல்லையேன்னு போறாங்க. இந்த ஊர் மக்கள் வெளியூர்ல இருந்து ஒரு மக்கள் சொந்தங்கள் வந்து வீட்டை சாப்பாட்டுக்கு இருக்கும் போது நாத்தம் வர போக்குல எப்படி சாப்பிடுறேன்னு சொல்லுங்க பாப்போம். மனுஷன் இப்படி கேவலத்துக்குள்ளேயே வாழ்ற? நாங்க மனுஷன் தானே, மிருகங்கள் இல்ல தானே.
ஹாஜார வர சொல்லுங்க சாவி தான்.
ஆ ஒரு அரசாங்கம் இதுக்குள்ள வந்து இப்படி இப்படியே கொட்டி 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 போட்டு கொட்டி போட்டு கொட்டி போட்டு கொட்டி போட்டு போனா இதுக்கு என்ன நிலைமை? இதுக்கு
அது சரி, அது சரி. சேர்மன் பாரு, உங்களுக்கு யார் உத்தரவாதம்? சேர்மன் தானே, சேர்மன் தானே இங்க கொண்டு கொட்ட சொன்னேன். சேர்மனை வர சொல்லுங்க, சாவி தாரோம். ஆ மக்கள் என்ன இங்க பண்டி மடுவுக்கு வாழ்ற மாதிரி வாழ்றீங்க? மக்கள் நல்லா வாழணும்.
இதுக்குள்ள மக்கள் தானே இருக்கு.
அங்கால அமீரா ஃபேக்டரி நாத்தம், இங்கால குப்பை நாத்தம்.
இதுக்குள்ள இருந்து ஒரு வருத்தம் வந்தா கூட இதுக்குள்ள இருந்து ஒரு வருத்தம் வந்தா கூட இங்க இருந்து அங்க வைத்தியசாலைக்கு போறதுக்கு எவ்வளவு தூரம் போகணும் தெரியுமா? அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து ஆட்டோவுக்கு காசு கொடுத்து போக வேண்டிய நிலைமை இருக்குது. அப்ப இங்க வருத்தம் வந்தா இந்த சேமன் வந்து பாப்பாங்களா? இங்க பார்க்க மாட்டாங்க. இங்க வந்து லேசா கூட கொட்டி போட்டு போங்கன்னு சொல்றாங்க. இது நியாயமா? முதலாவது
வருது சாவி.
அதுக்குன்னு எத்தனையோ காடுகள், எத்தனையோ ஆட்கள் இல்லாத காடுகள் எவ்வளவு இருக்குடாப்பா. அங்கோட கொட்டுறான கொண்டு போய் ஆ எவ்வளவு காடு இருக்குது. அந்த காடுகளுக்கு கொண்டே கொட்டாம இங்க பாருங்க, இந்த கொரோனா கொரோனா மையவாடி வருது இருக்குது, விளங்குதா? கொரோனா அடக்கஸ்தலம் வருது இருக்குது. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல இருந்து மக்கள் இதுக்குள்ள வராங்க. இந்த நாத்தத்துல எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். குப்பையை குப்பையை கொண்டு கொண்டு இப்பதான் கொஞ்சமா குப்பை கொட்டுறது நிப்பாட்டுப்பட்டிருக்கு. நிப்பாட்டுப்பட்டதுக்கு பிறகு திருப்பி கழிவுகளை கொண்டு வந்து கொட்டினா, அதுவும் டாய்லெட் கழிவுகளை கொண்டு வந்து கொட்டினா இதுக்குள்ள வெளியூர்ல இருந்து வர மக்கள் என்னத்தை நினைக்கும்? இது என்ன நாத்தம் முடிச்ச ஊரா இது? நாசமா போன ஊரான்னு திட்டி போட்டு இல்லையா போவான்? இந்த ஊர் மக்களுக்கு அவமானம் இல்லையா? கிழக்கு மாகாணத்துக்கு அவமானம் இல்லையா? கிழக்கு மாகாண வேற வேற மாகாண மாவட்டங்கள்ல இருக்கிற மக்களை கொண்டு வந்து இங்க அடக்கம் செஞ்சு செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு பெருந்தன்மையோட இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் இடம் கொடுத்திருக்காங்கன்ற அப்படின்ற ஒரு எண்ணம் ஒன்றோட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்க போகல இப்படியாப்பட்ட விஷயங்களை செஞ்சா இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்க ஒரு மனுஷத்தன்மை இல்லாதவங்களான்னு கேட்க மாட்டாங்களான்னு சொல்லுங்க பாப்போம். ஆ இந்த ஊர் மக்கள் யாரு? மிருகங்கள். அந்த ஊர் மக்கள் மனுஷங்கள் தானே. ஆ அந்த மனுஷங்கள் அங்க இவ்வளவு மக்களும் எடுத்த ரோட்டுக்கு வரதுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் எதிர்த்து தான். இன்னும் அதிகாரிகள் சரியான முறையில நீங்க செய்தா தான், செயற்பட்டா தான் உங்களுக்கு பின்னால மக்கள் பலம், மக்கள் சக்தி இருக்கும். ஆனா நீங்க இந்த மாதிரி கேவலமான வேலையில செய்யும் போது மக்கள் உங்களை எதிர்க்கத்தான் செய்யும். மக்களுடைய எதிர்ப்புகளை சம்பாதிச்சு கொள்ளாதீங்க. இதை கொட்டுறதுக்கு எத்தனையோ இடம் இருக்குதானே மாமா? எத்தனை காடு இருக்குது, எத்தனை ஏக்கர் கணக்குல காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ள கொண்டே கொட்டலாம். எவ்வளவு இடங்கள் இருக்குது அதுல ஒண்ணு கொட்டலாம் தானே. ஆனா அதெல்லாம் கொட்டாம இங்க மனுஷன் வாழ்ற ஏரியாக்குள்ள கொண்டு வந்து கொட்டினீங்கன்னு சொன்னா, அதுவும் இந்த கொரோனா அடக்க ஸ்தலத்துக்கு பக்கத்துல கொண்டு வந்து கொட்டினா, ஆ அது மையத்துல பக்கத்துல எல்லாம் இருக்கு. இந்த நாத்தம் இருக்க எல்லாமே இருக்குது இதுக்குள்ள. இந்த ஊர் மக்களுக்கு வாழ்ற சரியான கஷ்டமா இருக்குது. அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில் இப்படி வேலை பார்த்தா இது நியாயமா? இது எவ்வளவு நாளைக்கு நான் காத்துட்டு பார்த்து பார்த்து இருக்கிறது? குப்பையை கொண்டு வந்து கொட்டி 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 இங்க இருக்கிற இலையானெல்லாம் அங்க இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நோய் வருத்தம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் இல்லாத கஷ்டத்துல இருக்காங்க. அப்படியாப்பட்ட நிலைமையில அதை எவ்வளவோ கஷ்டப்பட்டு கத்தி கத்தி சொல்லி சொல்லித்தான் அதை நிப்பாட்டி வச்சிருக்கு. அதுக்கு பிறகு இந்த தொடங்கிட்டாங்க. மக்கள் பிரதிநிதி மக்களுடைய சேவையை செய்யணும்.